நான் மக்களே, வீட்டுக்குள்ளே ஏதாவது சாம்பிராணி புகை போடுற பாய் வந்த மாதிரி இருக்குது. பாய் என்ன இந்த பக்கம் சாம்பிராணி புகை போட வந்தேலா? நீங்க போட்ட புகை தான் நேற்று நைட்டு புகை புகைன்னு புகஞ்சிச்ச, அப்புறம் என்ன இந்த பக்கம் வந்து திருப்பி புகை போட்டுட்டு இருக்கீரு? இவருக்கு வேற வேலையே கிடையாது ப்ரோ. இவர் இந்த வீட்டுக்குள்ள யார் சண்டை போட்டாலும் கூறுக்க போய் மார்க் பண்றது இல்ல மண்ணள்ளி போடுறதே ஒரு வேலையா வச்சுட்டு சுத்திட்டு இருக்காரு. இவர் அந்த வீட்டை விட்டு வெளியேறி போடுறது ரொம்ப நல்லது நான் நினைக்கிறேன் காய். சாட்டர்டே சண்டே பார்த்து பண்ணுங்க. ஸோ நம்மளும் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சேம் அதே டாஸ்க் தான் நடக்குது. பட் அந்த டாஸ்க்ல எக்ஸ்ட்ரா 5 பேர் அவுட் ஆயிருக்காங்க. இந்த ப்ரோமோல 5 பேர் அவுட்னா எனக்கு தெரிஞ்சு நீங்க பெருசா கண்டென்ட் இருக்கான்னு நினைக்கிறேன். நார்மலா எல்லாருமே காம்ப்ரமைசேஷனுக்கு வந்துட்டாங்க. என் போட்டோ நீ வச்சிருக்கியா, உன் போட்டோ நான் வச்சுக்கிறேன், வா வா நம்ம ரெண்டு உள்ள வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி காம்ப்ரமைசேஷன்ல வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் தெரியுது. ஏன்னா நேத்தே 2 பேர் அவுட் ஆயிட்டாங்க. விஜய் பாரு, கெமி, உங்க 2 பேர் நேத்தே அவுட். இன்னைக்கு எக்ஸ்ட்ரா 5 பேர் அவுட் ஆகி மொத்தம் 7 பேர் அவுட் ஆயிருக்காங்க. 8 பேருக்கான அந்த பாக்ஸை சீல் பண்ணி வச்சிருக்காங்க. மொத்த 11 பேர் யாரெல்லாம் அந்த கேம்குள்ள இருக்கா அப்படிங்கறத பாத்துடலாமா? துஷார் இருக்காப்ல, Sabari இருக்காப்ல, விக்ரம் இருக்காப்ல, திவாகர் அண்ணன் இருக்காப்ல, அப்சரா இருக்காங்க, காமருதீன் இருக்காப்ல, பிரவீன் ராஜ் இருக்காப்ல, ஆதிரை இருக்காங்க, வியானா இருக்காங்க, எஃப்ஜே இருக்காங்க. ஓகேவா? அடுத்த ரம்யா இருக்காங்க. சோ இந்த 11 பேர் தான் இப்போ இந்த ஆட்டத்துக்குள்ள இருக்காங்க. எனக்கு இந்த 11 பேர்ல நான் வியந்து பார்க்கிற 2-3 பேர் யார் தெரியுமா? ஒன்னு அப்சரா. அப்சரா பொறுத்தவரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள ரொம்ப அமைதியா தான் இருக்காங்க. ரொம்ப அமைதி. நேற்று நைட்லாம் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. இந்த கேமை பார்த்துட்டு இவனை போடுற சண்டையை பார்த்துட்டு ஒரு மாதிரி உடஞ்சி உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அப்சரா வீக்குன்னு தான் நினைக்கிறோம். பட் ஏதோ ஒரு வகையில் அப்சரா வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. பட் அவங்க மேபி எனக்கு தெரிஞ்சு வளர்ந்த சூழ்நிலை அப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பெருசா ஒரு ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு பெரிய ஒரு ஜோன்ல பழகாம வளர்ந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த வீட்டுக்குள்ள வந்து ரொம்ப சைலண்டா அவங்களுக்கான வேலையை பார்த்துட்டு அமைதியா இருக்காங்க. ஏதாவது டாஸ்க் வச்சா மட்டும் விளையாடுறாங்க. யாராவது வந்து ஏதாவது பேசினா மட்டும் ரொம்ப சென்சிபிளா ரொம்ப கரெக்டா பேசுறாங்க. மற்றபடி அப்சரா அமைதியாக தான் இருக்காங்க. ஸோ இந்த டாஸ்க்லேயுமே கவனிச்சுன்னா நான் நேற்று கவனிச்சேன், விழுந்து பிறண்டுலாம் மாஸ்க் எடுத்து கொடுத்தாங்க. அந்த முதல் ரவுண்ட்ல மாஸ்க் எல்லாருமே மாத்தி மாத்தி இப்படி இது பண்ணிக்கிட்டாங்கல்ல, பாஸ் பண்ணிக்கிட்டாங்கல்ல. அந்த டைம்ல நீங்க கவனிச்சுன்னா ஒரு தடவை அப்சரா வந்து பொத்துன்னு அப்படி விழுந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் ஒரு தடவை கூட அந்த கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லைங்க, என்ன தள்ளி விட்டாங்க, என்ன இழுத்து விட்டாங்கன்னு. ஸோ கேம் சூப்பராக தான் ஆடினாங்க. அதே மாதிரி திவாகரை பொறுத்த வரைக்கும் தப்பிச்சு வந்துடுறாரு. ஸோ இந்த ப்ரொமோல கூட கவனிச்சுன்னா திவாகர் கையில நம்ம அப்சராக்கான மாஸ்க் இருக்குது. பட் இந்த ப்ரோமோல இன்னொரு விஷயத்தை நம்மளால கவனிக்க முடியுது. பிக் பாஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆல்ரெடி 7 பேர் அவுட் ஆயிட்டாங்கல்ல, அப்ப நீங்க உள்ள போய் தடுக்கணும்னா தடுக்கலாம், உங்க டீமுக்கு சப்போர்ட்டா தடுக்கலாம்னு சொல்லிட்டாரு போல. ஸோ நீங்க கவனிச்சிருப்பீங்க, கெம்மி அவர்கள் உள்ள வந்தாங்க, விஜே பார் உள்ள வந்தாங்க, வினோத் உள்ள வந்தாங்க, எல்லாம் உள்ள வந்து தடுக்கிறாங்க. அப்பதான் ஒரு சின்ன சண்டை ஆகுது. சரி ஓகே, ஒரு 7 பேர் அவுட் ஆகி வெளியே இருக்காங்களா, அந்த 7 பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுபிக்ஷா அவுட்டு, அரோரா அவுட்டு. அரோரா தயவுசெய்து வெளியே தூக்கி போட்டுருங்க, அது ஒரு வித்தியாசமா போயிட்டு இருக்குது காய்ஸ். நேற்று இன்னொரு சம்பவம் நடந்திருக்குது, இதை நான் மிஸ் பண்ணி இருந்திருக்கேன். ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் உட்கார்ந்து இருந்துட்டு நம்ம அவர் பேர் என்னப்பா துஷார் உட்கார வச்சுட்டு எப்படி இருக்கு வியூ, நல்லா இருக்கா, பெருசா இருக்கா, இப்படிலாம் பேசியிருக்காங்க. இதுக்கான வீடியோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பா அடுத்த வீடியோ போட்டுடலாம். ஸோ அரோரா அவுட்டு, வினோத் அவர்கள் out, Paru out, Kemi out, Kani out, Kalaiyarasan out. மொத்தம் இந்த 7 பேர் அவுட்டு. ஓகேவா? இந்த 7 பேர் அவுட் ஆகி வெளியே இருக்காங்க. ஸோ இந்த ப்ரொமோல நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா மீதி 11 பேர் ஓடி போய் மாஸ்க் எடுத்துட்டு ஓடி வராங்க. இதுக்கு இடையில போய் தடுக்கலாம் அப்படிங்கிற ஒன்று இருக்கனால நம்ம அவங்க பேர் என்ன, விஜே பாரு. ஸோ விஜே பாரு யாரை போய் தடுக்கிறாங்கன்னா சபரிநாதனை தடுக்கிறாங்க. டார்கெட்டா அக்கா? டார்கெட் அக்கா? இல்ல, டார்கெட் கிடையாது. ஏன்னா அக்கா என்ன பண்ணாலும் அது டார்கெட் கிடையாது. இதே நீங்க அக்காக்கான பொம்மையோ இல்ல அக்காவை எட்டி பார்த்துட்டாலோ நீங்க அக்காவை டார்கெட் பண்றீங்கன்னு அர்த்தம். இப்போ நீங்க இந்த ப்ரொமோலே பார்க்கலாம், சபரி சட்டையை பிடிச்சி இழுத்து போத்துன்னு கீழே விழுந்தாச்சு. இப்படி நண்பர்களே, பொத்துன்னு கீழே விழுந்தாச்சு. இதுக்கு தான் வினோத் அவர்கள் ஏதோ சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காப்ல. என்ன சொல்றாருன்னா தடுக்கலாம் தடுக்கலாம், நான் தள்ளக்கூடாது ஏதோ சொல்றாப்ல. ஏன்னா அவங்க டீம் தான் வந்து தடுக்கலாம், மற்றபடி யாருமே இது பண்ணக்கூடாத ஏதோ சொல்றாங்களா என்னன்னு தெரியல. ஏதோ வினோத் வந்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காப்ல. இந்த பக்கம் பார்த்தா கெமி அவர்கள் வியானாவை லாக் பண்றாங்க. கரெக்டு தானே? வியானா வந்து கெமி போட்டோ எடுத்தாங்க. அப்ப கெமி வந்து வியானாவை லாக் பண்றது நியாயமான கேம் தானே. ஆனா வியானா கீழே விழுந்துட்டு கொலை பண்றாங்க கொலை பண்றாங்கன்னு கீழே கிடந்து கத்து கத்துன்னு கத்துறாங்க. எப்படி கைஸ்? கத்து கத்துன்னு கத்துறாங்க. வியானா எப்ப பார்த்தாலும் பொத்துன்னு கீழே விழுந்துட்டு அந்த பொம்மையை பிடிச்சிட்டு, சாரி கைஸ் பொம்மை இல்லை மாஸ்க்கை பிடிச்சி அப்படியே பிடிச்சி திருப்பிட்டு அப்படி இப்படி கடந்தா பின்ன புடுங்க போறவனாகட்டும் தடுக்க போறவனாகட்டும் என்ன பண்ணுவான், மேலே விழுந்து தான் தடுப்பான். அதில் கெமி தானே மேலே விழுந்து தடுக்கிறாங்க. எந்த ஒரு ஆண்மகனும் பக்கத்தில் போலையே. அந்த வகையில் நியாயமாக தான் அந்த கேம் போயிட்டு இருக்குது. பட் வினோத் அவர்கள் ஏதோ சொல்லி அங்கே கத்திட்டு இருக்காப்புல. அதுக்கு இடையில தான் நம்ம புகை போடுற பாய் வந்துட்டு உள்ள புகை போட்டுட்டு இருக்காப்புல. தயவு செய்து இவரை தூக்கி வெளியே போட்டுருங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா நேற்று நைட்டு இவன் போட்ட புகையை ஒரு மாதிரி போஞ்சி வித்தியாசமாக போயிட்டு அதுவே என்ன புகைன்னு தெரியாம நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். சடனாக ஒரு புகை வருதடா, எங்க இருந்துடா வருது, எவன்டா கொளுத்தி விட்டான் மாதிரி பார்த்தோம். பட் நேற்று நைட்டே கொஞ்சம் நம்ம மாமா எஃப்ஜே வந்து அதை கொஞ்சம் முடிச்சிட்டாப்ல. வேண்டாம், இந்த புகை ரொம்ப அதிகமாக இருக்குது, எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க, ஸ்மெல் வந்துடும், இப்போவே அணைச்சிடலான்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே நம்ம மாமா வந்து அந்த புகையை அணைச்சிட்டாப்ல. பட் இருந்தாலும் அவர் போகிற போக்கு சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வார்த்தைகளை சும்மா கடத்திட்டு இருக்காப்ல. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா வினோத் சண்டை போடுறாப்ல. அதுக்கு இடையில வந்து நம்ம சபரி சண்டை போடுறாங்க, பிரவீன்ராஜ் சண்டை போடுறாங்க, கனி அவர்கள் சண்டை போடுறாங்க, எல்லாம் உள்ள போய் சண்டை போடுறாங்க. அன்பு கேங், அன்பு ஜெயிக்கும் நம்புறியா, அன்பு ஜெயிக்கும் நம்புறியா அப்படிங்கிற அன்பு கேங் வந்து உள்ள போயிட்டாங்க. ஓகேவா? உள்ள போய் பயங்கரமா சண்டை போடுறாங்க. அப்ப நம்ம குறுக்க போன நம்ம மாமா வந்து சாம்பிராணி போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சாம்பிராணி போடுறாரு. இதெல்லாம் என்னடா, என்ன இலவுடா இதெல்லாம், இது என்ன இலவுன்னு கேட்க. இப்படிதான் உண்மையா சண்டை போடுவியா என்ன? சண்டை போடுற இடத்துல போயிட்டு சாம்பிராணி போக்க போடுறது, மாஸ்க் மார்க் பண்றது இதான் பண்ணுவியா என்ன? இந்த இலவை விட்டு வேற ஒரு இலவு நம்ம எஃப்ஜே மாமாவுக்கு தெரிய மாட்டேங்குது. அதுல வினோத் வந்து புழைப்பே புழைப்பே புழைப்பு 5 ரூபாய், இனிப்பு 10 ரூபாய், புழைப்பே புழைப்பே அப்படின்னு வியாபாரம் பண்ணிட்டு போறாரு. அவ்வளவுதான் காய்ஸ், இவ்வளவுதான் நம்ம பிக் பாஸ் வீட்டில் இதுதான் பார்த்தாகணும். அவர் ஒரு சைடு வியாபாரம் பண்ணிட்டு போறாரு, இவர் இங்க ஒரு சைடு பாய் புகை போடலாமா பாய் அப்படின்னு சொல்லிட்டு புகை போட்டு சுத்துறாரு. சப்பாய் அப்பா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. பட் நான் கவனிச்ச ஒருத்திக்கு அங்கே பெருசாலாம் எதுவுமே நடக்கல. தடுக்கணும் அப்படிங்கும்போது இப்படி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது இல்லையாங்க, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது இல்லையா? தடுக்கலாம் அப்படிங்கும்போது எப்படி எப்படிலாம் தடுப்பாங்க, என்ன மாதிரிலாம் பண்ணுவாங்க. லாஸ்ட் சீசன் ஞாபகம் இருக்கா காய்ஸ்? அந்த பொம்மை கடந்த அந்த அந்த டப்புக்குள்ள எல்லாரும் உளுந்து லாக்கை போட்டு கழுத்துல சோக்கை போட்டு என்னென்ன அட்டலையும் பண்ணாங்க. அது பேர் தான் தடுக்கிறது. இங்க இவங்க ஏய் நில்லை, ஏ நில்லை, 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 நில்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் தடுக்கிறது. அது ரொம்ப தப்புன்னு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. எங்கிட்ட போய் சொல்றது கைஸ், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. பட் நீங்க சொல்லுங்க. இப்போ துஷார் அவர்கள் இருக்காங்க. துஷார் அவர்கள் ஓகேவா கேம் ஆடுறான். நேத்தும் ஒரு கேம்ல இருந்து தப்பிச்சிட்டான். இல்லாட்டினா துஷாரை நேத்தே ரெஸ்ட் ரூம்ல தூக்கி போட்டு எங்க அக்கா கதற கதற சம்பவம் ஆயிருக்கும் கைஸ். துஷார் தப்பிச்சிட்டாப்ல, அடுத்த வீடியோல சொல்றேன் அதை பத்தி. ஸோ துஷார் மேட்ச்ல இருக்காப்ல, Sabari மேட்ச்ல இருக்காப்ல, விக்ரம் மேட்ச்ல இருக்காப்ல. விக்ரம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். Sabari ஓடிட்டு இருக்காரு, துஷார் ஓடுவாப்ல. துஷார் நல்லா தான் கேம் ஆடுறான். ஸோ அது மாதிரி அப்சரா அவர்கள் தெரில. அப்சரா இப்போ வரைக்கும் ஓகேவா இருக்காங்க, பட் ஏதோ ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்சரா தெரில. காமருதீனும் பயங்கரமாக ஓடுறாப்புல. அவர் ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் நல்லா பண்ணலாம். அவர் தான் தேவையில்லாமல் ட்ராக் மாறிட்டு அரோரா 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 உனக்காக தான் நான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கேன், அரோரா அரோரா எனக்கு கிடைப்பியா நீ அப்படின்ற மாதிரி சுற்றிட்டு இருக்காரு. ஏதாவது சொல்லிட போறேனே, சத்தம் கட்டாமல் கேம் ஆடினேன், நல்லா ஃபிசிக்கல் டாஸ்க் ஆடலாம் நீ நினச்சா. நீ தேவையில்லாமல் எங்கேயாவது சுற்றிக்கிட்டு. பிரவீன் வந்து தெரில, பிரவீன் நல்லா தான் கேம் ஆடுறாரு, பட் எனக்கு டவுட் தான். ஆந்திரே அவர்களும் நல்லா கேம் ஆடலாம். தேவையில்லாமல் ட்ராக் மாறிட்டு நீ இல்லாமல் நான் வீக் ஆகிட்டேன், நான் ரொம்ப வீக்காக ஃபீல் ஆகுறேன், நீ என் கூட வா வா உதற வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆதிரையும் தயவுசெய்து ட்ராக்கை மாற்றுறது நல்லது. ஸோ வியானா அவர்கள், வியானா பரவாயில்லைங்க, நம்ம என்னதான் இது சொன்னாலும் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. எஃப்ஜே மாமா வந்து எப்படியும் பொழைச்சிருவாருன்னு நினைக்கிறேன். ரம்யா தான் நாடகத்தை போடுவான்னு எனக்கு தோணுது. கைஸ் நான் இப்போ சொல்கிறத வேணால் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க, நடந்துச்சுன்னா நம்ம அப்புறம் பேசலாம். எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு ரவுண்டில் ரம்யா அவர்கள் வந்து மாஸ்க் எடுத்துட்டு ஓட போகிறாங்க, அவங்க மாஸ்க்கை. அப்போ எல்லாரும் சேர்ந்து தடுக்க போகிறாங்க. அப்போ கீழே விழுந்து அடிபட்ட மாதிரி ஓ உடச்சிட்டா காலை உடச்சிட்டா அப்படின்னு அழ போகிறாங்க. எனக்கு என்னமோ சந்தேகம் இருக்குது ரம்யா அவர்கள் இந்த நாடகத்தை போட்டாலும் போடுவாங்கன்னு. ஏன்னா எனக்கு நிறைய பேர் மேலே இப்போ சந்தேகம் வருது ப்ரோ. அந்த வீட்டு சும்மா சும்மா அவங்க நடித்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் எங்கள் அக்கா பார்த்தீங்களா நேராக போய் Sabari அட்டாக் பண்ணாங்களா, அதான் எங்கள் அக்காவோட கேம். அது கேம் கைஸ், கேம். ஸோ நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, இதில் வந்து யார் வின் பண்ணுவா? இந்த ஒரு நபர் வந்து எனக்கு தெரிஞ்சு வின் பண்ணிடுவாங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இவங்க கேம் தான் ரொம்ப கரெக்டாக போயிட்டு இருக்குது. ஸோ இந்த நபர் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னா யாரை சொல்லுவீங்க? ஸோ மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷனில் போட்டுவிடுங்க. ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த அரோராக்கான வீடியோ வேணுமா அப்படிங்கிறத சொல்லுங்க. ஏன்னா அரோராக்கா கீழே உட்காந்துருக்காங்க, துஷாரை மேலே உட்கார வச்சுட்டு வியூ நல்லா இருக்கா, பெருசாக இருக்கா, சின்னதாக இருக்கா, வெட்டாயிட்டா, அந்த மாதிரிலாம் ரொம்ப கேவலமாக பேசிட்டு இருக்காங்க. சாரி கைஸ், நான் இப்போ பேசுனதை தான் ஹர்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா அக்கா அப்படி தான் பேசுனாங்க. அந்த வீடியோ அப்படி தான் இருக்கும் பேசுறதா இருந்துச்சுன்னா. அது வேணும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் எக்ஸ் போடுங்க, டப்புன்னு பேசி விட்ருவோம். அக்கா வந்து தரமான டபுள் மீனிங் பேசியிருக்காங்க. அக்கா ஒரு லெஜெண்ட் அப்படிங்கிறத அங்கே காமிச்சிருக்காங்க. பட் நமக்கும் புரியும்ல, நம்மளும் ஒரு லெஜெண்ட் தானே, நமக்கும் புரியும் கைஸ். ஸோ அதனால சொல்கிறேன், உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா சொல்லுங்க, அடுத்த வீடியோ டப்புன்னு போட்டு விட்டுலாம். ஸோ அடுத்த வீடியோ பார்க்குறேன்.